உங்கள் விரல் நுனியிலே இருக்கக்கூடிய உங்களது வாக்கு, அந்த வாக்கின் மூலமாகத்தான் ஒரு கலெக்டருக்கு நீ அதிகாரத்தை எடுத்து கொடுக்கிற, ஒரு போலீஸுக்கு நீ அதிகாரத்தை எடுத்து கொடுக்கிற, ஒரு எம்எல்ஏக்கு நீ அதிகாரத்தை எடுத்து கொடுக்கிற. என்னை நிர்வாகம் செய், என் வீட்டை, என் என் சமூகத்தை, என் நாட்டை நீ நிர்வாகம் செய் என்று அதிகாரத்தை தூக்கி அவர்கள் கையிலே கொடுக்கிறோம். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அந்த வாய்ப்பு பொதுமக்களுக்கு கிடைக்கிறது, வாக்காளர்கள் நமக்கு கிடைக்கிறது. அந்த வாக்கை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகள், நமது தலைவர்கள் நமக்காக பேசுகிறார்களா, நமக்காக சிந்திக்கிறார்களா, நம் நாட்டுக்காக யோசிக்கிறார்களா, எதிர்கால தலைமுறை குறித்து கவலைப்படுகிறார்களா என்று நாம் சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும். எண்ணி பாருங்க, உங்களது தலைவர்கள், நீங்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்கள் எது ஒன்றை உங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள்? பத்தாண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி எதில் இந்த நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது? நாளுக்கு நாள் பதற்றம் தான் அடைந்து கொண்டிருக்கிறதே தவிர முன்னேற்றத்திற்கு வாய்ப்பும் இல்லை, வழியும் இல்லை. ஏனென்றால் பாரதிய ஜனதாங்கிற கட்சியே கலவரத்தில் பிறந்து கலவரம் செய்வதற்காகவே வளர்க்கப்படுகிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அவனுக்கு வேற ஒண்ணும் தெரியாது. அவனுக்கு பசுமாடு, பாகிஸ்தான் பக்கத்து நாடு, இது இல்லைன்னா வேற அரசியலே தெரியாது. காலங்காலமாக இந்த நிலத்தில் வாழ்கின்ற பூர்வ குடிகளை, அவன் இந்துவாக இருக்கட்டும், இஸ்லாமியனாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், அந்த பூர்வ குடிகளை அவர்களது ஆதரவை பெற்று அவர்களது வாக்குகளை மட்டுமே அறுவடை செய்து கொண்டு அவர்களை தலையிருக்கின்ற வேலையைத்தான் பாரதிய ஜனதாவும் சரி, காங்கிரசும் சரி காலம் காலமாக செய்து வருகிறார்கள். இந்த இந்த வடக்கு கட்சிகளுக்கு இங்கு வாக்கும் கிடையாது, மக்களின் ஆதரவும் ஒருபோதும் கிடையாது. எங்க அண்ணன் சொல்ற மாதிரி திராவிடம் என்கிற பன்னியை அடிச்சா போதும், அதோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆரியம் என்கிற உண்ணி தன்னை போல செத்து போயிடும். இவனை தான் அடிக்கணும். இந்த அமைச்சிருக்கான் பாரு கூட்டணி, மக்களே நினைக்கிறானே கூட்டணி அமைப்பதுதான் வெற்றிக்கு வழி என்று. எது எது வெற்றி? ஒவ்வொரு கட்சிக்கும் என்று ஒவ்வொரு கொள்கை இருக்கிறது. திமுக என்று ஒரு கொள்கை இருந்தது, பேரெல்லாம் சொல்லி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளா அவர்களுக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது, காங்கிரஸா அவர்களுக்கு என்று ஒன்று இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைவர்கள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தத்துவங்கள், கொள்கைகள் இருக்கின்றன. நீங்கள் எந்த அடிப்படையிலே சேர்ந்து மக்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள்? உனக்கான வாக்கு, உனக்கான நம்பிக்கையை நீ மக்களிடம் கொண்டு வந்து கொடுத்திருக்க வேண்டும், எந்த கட்சியா இருந்தாலும். தேர்தல் அரசியலிலே கூட்டணி என்பது மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலை. இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா இங்க திமுகவின் சார்பில் ஐயா நவாஸ்கனி நிற்கிறாரு. நவாஸ்கனி திமுக காரரா? ஆனால் அத்தனை திமுக காரர்களின் வாக்கும் நவாஸ்கனிக்கு வழங்கப்பட்ட ஆக வேண்டும். ஏன்? தலைவர் கூட்டணி அமைத்து விட்டார். அண்ணன் நவாஸ்கனி அவர்களுடைய சேர்ந்த கட்சி எது? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அந்த கட்சியின் வரலாறு என்ன? திமுகவிற்கே முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இந்தியா முழுவதுமாக ஒருங்கிணைந்த இந்தியா பாகிஸ்தான் ஒன்றாக இருந்த காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியின் நிறுவனர் யாருன்னு நவாஸ்கனி சொல்லட்டும், அப்புறம் நீ ஓட்டு போடு நவாஸ்கனி. யார் அவர்?
அவர் செய்த மக்கள் பணி என்ன? எந்த அடிப்படையிலே மக்கள் நீங்கள் அவரை எம்பியாக தேர்ந்தெடுத்தீர்கள்? போன முறை திமுக ராமநாதபுரத்துல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு சீட்டும் கொடுத்து கூடவே இவர் தான் வேட்பாளர்னு துறைமுகம் தொகுதியிலிருந்து அவரையும் பிடிச்சி இவரை கொண்டு போன்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் அந்த கட்சியில அடிப்படை உறுப்பினரே ஆனார். நீ கேட்டாக்கா அவரு எங்க மதத்துக்காரரு, எங்க பாயி, அவருக்கு நாங்க ஓட்டு போட்டே ஆகணும்னு எங்க இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு பக்கம். அவர் என்ன செய்தார்? அவர் சார்ந்திருக்கின்ற கட்சியை, அந்த கட்சியின் ஆதரவோடு தான் ஐயா கண்ணியமிகு காயிதே மில்லத்து அந்த கட்சியின் தலைவராக இருந்தபோது அந்த கட்சியின் ஆதரவோடு தான் முதன் முதலாக திமுக தமிழ்நாட்டிலே ஆட்சி கட்டிலில் ஏறியது. அதே ஐயா காயிதே மில்லத்தவர்கள் இறந்த பிறகாக அண்ணன் காயிதே மில்லத்தவர்கள் இஸ்லாமிய சமூகத்தை எனது கையில் தான் ஒப்படைத்து சென்றுள்ளார் என்று வெட்கமில்லாமல் பேசினார். அவர் உத்தி உதிர்த்த வார்த்தைகள் இன்னும் அதிகம். நான் சுன்னத்து பண்ணாத முஸ்லீமு, தொப்பி போடாத முஸ்லீம் என்று அவர் உதிர்த்த வார்த்தை முத்துக்கள் இன்னும் அதிகம். அதை நம்பி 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 இந்த சமூகம் இன்னும் அவர் அந்த திமுகவின் பின்னால் சென்று நாசமாகி கொண்டிருக்கிறது. என்ன செஞ்சுட்டா உனக்கு? கேட்டா சிறுபான்மையின் பாதுகாவலன். யாரை யார் பாதுகாப்பது? இந்த மண்ணின் மகன் முஸ்லீம் இஸ்லாமியர்கள். அவனுக்கு இங்க நிலம் இருக்கு, இங்க வீடு இருக்கு, இங்க வாழ்க்கை இருக்கு, இங்க வரலாறு இருக்கு. அவனுக்கு வெறும் நூறு நூறு ஆண்டு வரலாறு இல்லாத கருணாநிதி குடும்பம் பாதுகாவலா? ஏன் மண்ணுடா இது, எனக்கு நீ என்னடா பாதுகாப்பு கொடுக்கறதுன்னு எந்த ஒரு இஸ்லாமியனும் ஏன் துணிஞ்சு கேட்கல. ஐயோ அவர் தான் எங்களுக்கு பாதுகாப்பு, அவர் இல்லைன்னா அவர் இல்லைன்னா யார் என்ன செஞ்சிருவா? எத்தனை ஆண்டு காலமாக இங்க நீ வேர் பரப்பி கிளை பரப்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனது பூர்வீகம் இந்த மண்ணில் நிலை பெற்றிருக்கிறது. உனது பாதுகாப்புக்கு ஓங்கோலில் இருந்து ஒருவன் வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமா? எத்தனை காலத்துக்கு நம்புவ? சரி, பாதுகாப்பு தர்றேன்னு சொன்னா பாதுகாப்பு தந்தானா? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா? சென்ற பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொல்லி, சென்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த தேர்தல் எடுத்துக்க, திமுக என்ன சொல்லி இஸ்லாமியர்களின் வாக்குகளை குறிவைக்கிறது? இஸ்லாமிய சிறை கைதிகள் அவர்களின் விடுதலைக்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம், அவர்களை விடுதலை செய்வோம் என்று ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது. அபிடவிட் தாக்கல் பண்றான், இஸ்லாமியர்களை சிறையில் இருந்து விடுதலை செய்ய முடியாது என்று தமிழ்நாடு அரசு அபிடவிட் தாக்கல் பண்ணுகிறது. எது குறித்தும் கவலை கிடையாது நம்ம சமூகத்துக்கு, நம்ம சகோதரர்களுக்கு எது குறித்தும் கவலை கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு இலவச ஓட்டு நீ அள்ளி அள்ளி உனக்கு போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி உனக்கு உன்னுடைய கோரிக்கைகளை அவன் கேட்பான்? ஒரு தடவை மாத்தி அடி, புதிய அரசியலை உருவாக்கு, அதுதான் உனக்கான விடுதலையை இந்த மண்ணிலே பெற்றுக் கொடுக்கும். மாறாக எவன் உன்னை காயடித்துக் கொண்டிருக்கிறானோ, எவன் உன்னை காலங்காலமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறானோ அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை வாரி வாரி வழங்குவதால் நாம் வீழ்ந்து போவோமே ஒழிய ஒருபோதும் வெல்ல முடியாது. அப்படியே பாரதிய ஜனதாவுக்கு மாற்றாக காங்கிரஸை இந்த மண்ணிலே நீங்கள் நிலைநிறுத்தி வச்சு பாருங்க. எழுபது ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்று எழுபது எழுபது ஆண்டு காலத்துக்கு மேலாகிறது. இது அறுபது ஆண்டு காலம், ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் தான் ஆண்டிருக்கு அந்த நாட்டை.
ஐம்பது ஆண்டு காலம், அரை நூற்றாண்டு காலம் இந்த நாட்டை அவன் தான் ஆட்சி செஞ்சிருக்கான். இன்று இந்த நிலத்திலே பாஜக மிக வீரியமாக முன்னெடுத்து நடைமுறைப்படுத்துகிற அனைத்து சட்ட திட்டங்களுக்கும் பிறப்பிடமே காங்கிரஸ் தான். காங்கிரஸ் தான். நீட் தேர்வா என்று பிள்ளைகள் மருத்துவ படிப்பு படிக்க முடியாமல் அவர்கள் கனவுகள் எல்லாம் கருகி கொண்டிருக்கிறது. பள்ளி பிஞ்சுகள் எல்லாம் தேர்தலை தேர்வை பார்த்து பயந்து செத்துக்கிட்டு இருக்கு, தற்கொலை செய்து கொள்கிறார்கள். மருத்துவ கனவு தகர்ந்து போகிறது. காரணம் என்ன? நீட் தேர்வு பாஜக காரன் கொண்டு வந்துட்டான், குதிக்கிறான். அஸ்திவாரம் போட்டவன் காங்கிரஸ் காரன்டா. காங்கிரஸ் கொண்டு வர நினைத்த சட்டம் தான் நீட் தேர்வு. அதை அமல்படுத்தியவன் பாஜக. காங்கிரஸ் கொண்டு வருவதற்கு அனைத்து திட்டங்களும் டிராப்டும் தயார் செய்து வைக்கப்பட்ட திட்டம் தான் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. எவ்வளவு இன்னல்களை, எவ்வளவு துன்பங்களை ஒரு ராத்திரியை நாம் அனுபவித்தோம். திடீர்னு ஒரு எட்டு மணிக்கு டிவியில வந்து மோடி ஐயா அடுத்த நாலு மணி நேரத்துல உன் கையில இருக்கிற நோட்டு பணம் செல்லாது அப்படின்ட்டு போயிட்டாரு. ஏன் செல்லாதுன்னு சொல்றீங்க? கருப்பு பணத்தை நாங்க ஒழிக்கணும், நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும், தீவிரவாதிகளின் கையில் இருக்கிற பணங்களை முடக்கணும் என்று மோடி முழங்கினார். ஐம்பது ஐம்பது நாட்கள் இந்த இந்த துன்ப துயரங்களை நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்கிறோம், இந்தியாவை சொர்க்கமாக மாற்றுகிறோம் என்று சொன்னார். எங்க மாத்தினார்? திரும்ப வங்கியில கொடுக்கிற பணங்கள் தொண்ணூறு சதவீத பணம் திரும்ப வந்துருச்சுட்டான். அப்ப என்னாச்சு? கருப்பு பணமா ஏற்கனவே பதுக்கி வச்சிருந்த பூரா அதை பேங்க்ல கொடுத்து நல்ல பணமா மாத்திட்டு போயிட்டான்னு அர்த்தம்.
ஓகேவான்னு பாருங்க. இந்த இது வச்சது தெரியுதா?
செத்தது யாரு? நம்ம மக்கள். மகளுக்கு திருமணம் வைத்துக் கொண்டு கையிலே பணத்தை வைத்துக் கொண்டு கடையில ஒரு பொருள் வாங்க முடியாம தகப்பங்காரன் தவிச்சு நின்றான். அம்மாவை மருத்துவமனையில சேர்த்துட்டு கையில பணம் இருக்கு, ஆனா வங்கியில மருத்துவமனையில செலுத்த முடியாது. ஏன்? செல்லாது, வெற்று காகிதமாய் போச்சு ஒரு கையெழுத்துல. எவ்வளவு பெரிய அதிகாரங்களை நீங்கள் தூக்கி உங்கள் தலைவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் என்று எண்ணி பாருங்கள். ஒரு ராத்திரியில ஒரு கிறுக்கன் முடிவு பண்ணிட்டா உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய உன்னுடைய உழைப்பின் பயனாக உனது கையில் இருக்கக்கூடிய பணம் வெறும் வெற்று காகிதமாகி போகிறது.
ஓகேவா? அதானே கேக்குதா?
அந்த அதிகாரத்தை காங்கிரஸ் இன்று ராமர் கோயிலை கட்டிவிட்டான்.
புரியல. கீழே வந்துட்டு ஒயர் வர முடியாது, அதான் பிரச்சனை.
அவன் கற்றான், கழுதையை போட்டு மேய்க்கிறான், அது நமக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் அந்த இடத்திலே இருந்த இஸ்லாமியர்களின் புனித தலத்தை இடித்து அதன் மீதாக கட்டிவிட்டான்.
கீழே யாராவது ஃபோன் வந்தாங்க, யார்கிட்டயா வாங்கிக்கிறோம். கீழே காயத்ரி
பாபர் மசூதியை இடித்து கட்டிவிட்டான். பாபர் மசூதி யார் ஆட்சி காலத்தில் இடிக்கப்பட்டது? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இடிக்கப்பட்டது. காங்கிரஸ் இன்று கண்டித்து பேசுமா? ராமர் கோயிலை கட்டியது தவறு என்று அவர்களால் கண்டிக்க முடியுமா? யார் ராமர்? ராமர் இந்த தேசத்தின் அடையாளமா? கிடையாது. அது அந்த கடவுளை வழிபடுகிறவர்களின் ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
புரியுதாண்ணே?
அது நம்பிக்கை என்ற அளவுல தான் வைக்கணும். அதை கொண்டு வந்து நாட்டோடும் அரசியலோடும் மக்களோடும் குழப்பி அடிக்க கூடாது. சிந்திச்சு பாருங்க, எதில் இந்த தேசம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று எண்ணி பாருங்க.
Okay okay okay.
ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலையை உத்தரவாதம் செய்கிறேன் என்று சொன்னார் மோடி. என்ன நடந்தது? பத்து ஆண்டுகள் இந்த நிலத்தை முழுமையாக ஆட்சி செய்திருக்கிறார். பத்தாண்டுகள். உலகில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மக்கள் வாழ்கின்ற நாடுகளின் பட்டியலில் நூத்தி நாற்பத்தி மூன்று நாடுகளில் நூத்தி இருபத்தி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது இந்தியா. இன்னும் ஐந்து வருடங்கள் மோடிக்கு கொடுத்தால் போதும், நூத்தி நாற்பத்தி மூன்றாவது இடத்துக்கு ஆப்கானிஸ்தானை தூக்கி போட்டு இவர் போயிடுவார். கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் இருக்கான். தாலிபான்கள் ஆட்சி எவ்வளவோ சிறந்தது என்று காட்டுவதற்காக நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா மோடி அவர்களுக்கு?
ஒரு நிமிஷம், நான் இந்த இப்போ தான் ஆன் பண்ணுறேன்.
எதற்காக தொண்டை தண்ணி வத்தக்காக நாங்கள் இந்த மேடையில் இன்று கத்திக் கொண்டிருக்கிறோம்?
ஒரே நிமிஷம்.
எதற்காக மக்கள் மத்தியிலே ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்?
அது கீழே சிவா ஆன் பண்ணிருப்பாப்ல, அது அந்த கேமரா வருது.
அனைத்துமே மக்களின் மகிழ்ச்சிக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் தானே. அந்த மகிழ்ச்சியும் நல்வாழ்வுமே நமக்கு இல்லை என்றாகும் போது பத்தாண்டு காலம் ஆட்சி செய்து கூட அந்த ஒரு வளர்ச்சியை இவரால் எட்ட முடியல.
நான் ரெண்டாம் நம்பர் வச்சிருக்கிறேன். கனெக்ட் ஆயிடுச்சாண்ணே?
அதில் யார் முன்னாடி நிற்கிறா? பின்லாந்து முன்னாடி இருக்கான். இன்னும் இதர ஐரோப்பிய தேசங்கள் அதில் முன்னணியில் இருக்கின்றன.
நான் ரெண்டாம் நம்பர் தான் வச்சுக்கிறேன். இங்கே முப்பத்தாறு நம்பர் காமிக்குது.
ஏன் அவன் முன்னணியில் இருக்கிறான்? மக்களின் நலன் குறித்து சிந்திக்கக்கூடிய ஆட்சியாளர்களிடம் அந்த மக்கள் அதிகாரங்களை ஒப்படைக்கிறார்கள்.
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
வெறும் ஓட்டு போடும்போது மட்டுமே காலில் விழுந்துட்டு அப்புறம் மறுபடியும் தேடி போனா கூட பார்க்காம விரட்டி அடிக்கிற அரசியல்வாதிகளிடம் நீங்கள் உங்கள் அதிகாரங்களை தூக்கி கொடுக்கும் போது காலம் காலமாக நாம் கவலைப்பட்டு மன உளைச்சல் பட்டு வேலை இல்லாம வாய்ப்பு இல்லாம தொழில் பண்ண முடியாம முடங்கி சாகணும்.
இங்கே சேனல் இது வேற ஏதாவது மாற்றணுமா?
அதை நோக்கித்தான் உனது ஆட்சியாளர்கள் நம்மை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து ஒரு மாற்றாகத்தான் உங்கள் பிள்ளைகள் உங்களை தேடி வந்துள்ளோம். Naam Tamilar Katchi எம்பி எலெக்ஷன்ல தேர்ந்தெடுத்து நீங்க என்னப்பா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க நமது மக்களை கேட்கிறாங்க.
எடுத்துட்டு வரேன்.
இந்தியா என்பது ஏதோ ஒரு மூன்று சதவீதம் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய பிராமணனுக்கோ குஜராத்திக்கோ பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட நாடு அல்ல. இது இந்தியா என்றால் இது தமிழ்நாடும் இருக்கிறது. பத்து கோடி மக்கள் இருக்கும், நாற்பது எம்பிக்கள் இருக்கும். இந்த நாற்பது எம்பி என்பது மிகவும் தவறானது. இந்தி பெல்ட் சொல்லக்கூடிய அதிகமான இந்தி பேசக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய, அதிகமாக பிராமணர்கள் இருக்கக்கூடிய, அதிகமான ஆதிக்க சாதிகள் இருக்கக்கூடிய பகுதியிலே அதிக எம்பிக்கள். நீ தலைகீழா நின்றாலும் பெ-, பெரும்பான்மையை பெற முடியாது. ஏன்? ஆறு தொகுதிக்கு ஆறு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு எம்பி தொகுதி வச்சிருக்காங்க. இதில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். Naam Tamilar Katchi நாங்க முன்வைக்கிறோம், மூன்று எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு எம்பி தொகுதி வேண்டும். வெறும் முப்பது கோடி மக்கள் தொகை இருந்த போது இந்தியாவின் பாராளுமன்றத்திலே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள். இன்று நூறு கோடி நூத்தி முப்பது கோடிக்கு மக்கள் தொகை கூடியிருக்கிறது. இன்றும் அதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தான் அளவுகோல் என்றால் எப்படி இது? பரந்துபட்ட நிலப்பரப்பை ஒரு த-, ஒரு, ஒரு பிரதிநிதியிடம் கொடுப்பதன் மூலமாக இவர்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்கிறார்கள். இந்திக்காரர்களுக்கான, இந்திக்காரர்களுக்கான வாய்ப்புகளை, அதிகாரத்தை அடைவதற்கான வாய்ப்புகளை இவர்கள் அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள்.
எவ்வளவு பேர் இந்த பாஜகவின் அரசியல் என்பது என்ன? இங்க வந்துட்டா தேவேந்திரர் குறித்து பேசுவான், நாங்க நரேந்திரர் நீங்க தேவேந்திரன், இன்னொரு பக்கம் தேவர் குறித்து பேசுவான். ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர் அவர் இருந்த கட்சியை ஃபார்வர்டு பிளாக்கடா, முற்போக்கு கட்சிடா. காலம் காலமாக இந்த ஆர் எஸ் எஸ் அவர் உயிரோடு இருந்த காலம் வரை எதிர்த்தார். ஐயா நேதாஜி இந்த காங்கிரஸையும் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலையும் எதிர்த்தார்கள். தாங்கள் இறுதி வரை உயிரோடு இருக்கின்ற காலம் வரை அவர்களுக்கு அவர்களை எதிர்த்தார்கள். ஆனால் அவருடைய கடவுள் நம்பிக்கை, முருக நம்பிக்கை, சித்தர் நம்பிக்கை என்ற ஒற்றை காரணத்தை பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் பிடித்துக் கொண்டு அவர் ஏதோ ஆர் எஸ் எஸ் பணி செய்தவர்கள் போல மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களும் ஏதோ தேவரையா ஆர் எஸ் எஸ் தான் இருந்திருப்பார் போல இருக்கன கற்பனையா நம்பிக்கை இருக்கா? கிடையாது. அவர் வச்சிருந்த கட்சியை ஃபார்வர்டு பிளாக், முற்போக்கான கட்சி, இந்த காங்கிரசுக்கும் இந்த ஆர் எஸ் எஸ் எதிரான கட்சி, இவர்களை வீழ்த்தி ஒழிக்க வேண்டும், இந்தியாவை ஒருபோதும் இவர்களிடம் விட்டுவிடக் கூடாது என்று அவர்கள் போராடினார்கள். அதனால் அவர்கள் நயவஞ்சமாக வீழ்த்தப்பட்டார்கள், இந்திய அரசுகளால் வீழ்த்தப்பட்டார்கள். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். எதற்காக உங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள்? எதற்காக உங்களை சாதியாக பிரித்து தேவேந்திரரா வா, தேவரா வா, கோனாரா கிருஷ்ணரை நாங்களும் கும்பிடுறோம் நீயும் கும்பிடுறோம் வா, நாடாரா வா, இந்துக்களை கேட்டா ஒருங்கிணைக்கிறான், இந்துக்களை ஒன்றிணைக்கிறான். எங்க நீ இந்துக்களை ஒன்றிணைச்ச? இவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்ய போறீங்க? எல்லாரும் சேர்ந்து மோடியையோ யோகி ஆதித்யநாத்தையும் பிரதமராக எடுத்து உட்கார வைங்க. அது உட்கார்ந்து உங்க தலையில மிளகா அரைக்கட்டும். செத்து போன மொழி சமஸ்கிருதம், செத்து போன மொழி, அந்த மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வதற்கு பல நூறு கோடிகளை ஒதுக்குறான். இந்த நாட்டில் நடந்தே இராத கற்பனை கதை ராமாயணம், அந்த ராமாயண பூங்கா அமைப்பதற்கு பல நூறு கோடிகளை ஒதுக்குறான் பாரதிய ஜனதா. ஆனா மோடி ஐயா இங்க வரும்போது மைக்க புடிச்சிட்டாருனாக்கா நான் தமிழனா பறக்கலையே வருத்தப்படுறேன் என்று அவர் வருத்தப்படுவதும், அவர் வணக்கம் மற்றும் திருக்குறள் சொல்லி நம்மை வருத்தப்பட வைப்பதுமாக தொடர்ந்து இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தமிழர்களின் வளர்ச்சிக்காக, இந்த தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்தார்கள் இவர்கள்? தேர்தல் அறிவித்த பிறகாக தொடர்ச்சியாக நான்கு முறை தமிழ்நாட்டிற்கு மோடி வந்திருக்கிறார். இதே பக்கத்து மாவட்டம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வெள்ளத்திலே எவ்வளவு பாதிக்கப்பட்டு அழிந்தார்கள். விவசாயம் அற்று போனது, சாலைகள் அற்று போனது, குடும்பம் அற்று போனது, எத்தனை ஆடு மாடு அனைத்தையும் இழந்த தமிழர்கள் நடு தெருவிலே நிற்கையாக நின்றார்கள். ஒரு தொலைத்தொடர்பு இல்லை, ஒரு சாப்பாடு கொண்டு போக முடியல, ஒரு தண்ணி கொண்டு போக முடியல. அன்று வந்தாரா இந்த பிரதமர்? அன்று இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாரா? சரி, தேர்தலுக்காக வந்து அல்லவா, தேர்தலுக்காக வந்தா அல்லவா, மதுரை வரைக்கும் வந்தாரு. இந்த மக்களை பார்க்க போகல, இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகல. இன்று வரையில் இந்த மக்களுக்கான, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்கான நிவாரணத் தொகை வழங்கல மத்திய அரசு. ஜிஎஸ்டி ஒரு கருமாந்திரம், சரக்கு மற்றும் சேவை வரி, அனைத்து வரிகளையும் ஒருங்கிணைத்து சரக்கு மற்றும் சேவை வரி என்று மத்திய அரசே அனைத்து வரியையும் பெற்றுக் கொள்வது. மாநில அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அப்படி பெற்றுக்கொண்ட வரியிலே முறையாக தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய பங்கை இன்னும் கொடுக்கல.
எண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் அதிகாரத்தை நமக்கு சம்பந்தம் இல்லாதவர்களிடம் தூக்கி கொடுக்கிறீர்களே, அவர்கள் உங்களுக்கு என்ன திருப்பி கொடுத்திருக்கிறார்கள்? நீ உழைத்து, நீ கஷ்டப்பட்டு, நீ வரி கட்டுற உன்னுடைய வரியில ஒரு ரூபாய் மத்திய அரசுக்கு போகுதுன்னா வெறும் இருபத்தெட்டு பைசாவை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறான். வரி என்பது ஏதோ ஸ்டாலின் வீட்டில இருந்து அள்ளி கொடுக்கிறது கிடையாது, எடப்பாடி வீட்டில இருந்து அள்ளி கொடுக்கிறது கிடையாது. அனைத்தும் உன்னுடைய உழைப்பு. நீ கஷ்டப்பட்டு வயல்ல வெம்பாடுபட்டு மம்படி பிடிச்சு வெட்டி களை எடுத்து சம்பாதிக்கிற இல்லையா காசு, அந்த காசுல வந்து ஒரு பல்லு விளக்குற பிரஸ் வாங்குற, ஒரு பேஸ்ட் வாங்குற, சாப்பிடுறதுக்கு காய்கறி வாங்குற, அரிசி வாங்குற, அது அனைத்திலும் வரி இருக்கு.
ஓகே ஓகே, நான் ரெக்கார்டு போட்டு வரவா, என்ன பண்ணுறது? ரெக்கார்டு போட்டு வரவா?
ஒரு கொக்கோ கோலா செய்யறதுக்கு அதிகபட்சம் அதோட உற்பத்தி விலை அஞ்சு ரூபாய்ன்றான். ஆனா அஞ்சு ரூபாய்க்கு அந்த கொக்கோ கோலா நம்மளால வாங்கி குடிக்க முடியுதா? கொக்கோ கோலா தவறானது, ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்றேன். அதோட உற்பத்தி விலை அஞ்சு ரூபாய் தான். ஆனா பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறான, ஏன்? அது இந்த நாட்டுக்கான வரி, உன்னுடைய உழைப்பு.
அவர் சாட்டை தமிழ் அவர் வந்து கீழே போயிருக்காரு, வருவார் போல.
அப்படி நீ உழைத்து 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 வாங்கி உன்னது தேவைக்காக வாங்கக்கூடிய பொருட்கள், அந்த பொருட்களின் மூலமாக நீ கொடுக்கக்கூடிய வரி, அந்த வரியை மத்திய அரசு அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு இந்தி பேசக்கூடிய இந்திக்காரர்களுக்கு மோடி வாரி வழங்குகிறார்.
ஓகேண்ணா, இப்போ நான் ரெக்கார்டு போட்டு வரவா, ரெக்கார்டு வேணாமா?
பீகார் ஒரு ரூபா கொடுத்தா அவனுக்கு ஒன்னாயிரம் ரூபாய் கொடுக்குறான். உத்தரப்பிரதேசத்துக்காரன் மத்திய அரசுக்கு ஒரு ரூபா கொடுத்தா அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான். நீ இந்த நாட்டுக்காரன் தானே தமிழ, நீ இங்க இருந்து அவனுக்கு ஒரு ரூபா கொடுத்தேனா உனக்கு இருபத்தெட்டு பைசா தான் கொடுக்குறான்.
அறுபத்தாறு.
இதற்காகவா நாம் மோடிக்கு ஓட்டு போட வேண்டும்? இதற்காகவா நாம் காங்கிரசுக்கு ஓட்டு போட வேண்டும்?
ஓகே ஓகே.
இதற்காகவா இந்த திமுகவிற்கு ஓட்டு போட வேண்டும்? முப்பத்தி எட்டு எம்பி முப்பத்தி எட்டு எம்பியை தேர்ந்தெடுத்து சென்ற முறை அனுப்பினோம். அவர்கள் நமக்காக பெற்றுக் கொடுத்தது என்ன? எது ஒன்றை உங்களுக்காக சாதித்துக் கொடுத்தார்கள்? இந்த ஜிஎஸ்டி நிதி நிதியை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்துட்டார்களா? உன்னுடைய மொழியிலே படிக்க முடியுமா? உன்னுடைய மொழியிலே நீதிமன்றத்திலே வழக்காட முடியுமா? உன்னுடைய மொழி உரிமை அற்று போனது, உனது இன உரிமை அற்று போனது. ஏன் மீண்டும் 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 இந்த இந்திக்காரர்களையும் இந்த குஜராத்திகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து அதிகாரத்தில் வைப்பதால் தான். என்றால் தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் தமிழர்களைத்தானே எம்பிகளாக தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம். அனுப்புற ராஜா, அனுப்புற. இவன் சென்று இந்த இனத்திற்காக, இந்த தமிழ்நாட்டுக்காக பேசியது என்ன, பெற்றது என்ன? தமிழர்களுக்கு எதிரான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் நிறைவேற்றப்படும் போதெல்லாம் இந்த திமுக செய்தது என்ன? கேட்டா எதிர்த்தோம். எதிர்க்கிறதுக்கு பேர் என்ன? எந்திரிச்சு வெளியில போயிடுறது. அதை எதிர்த்து ஓட்டு போடுறது கிடையாது. நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்றத்துக்குள்ளே செல்லும் என்றால் எனவே வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிறுத்தப்பட்டுள்ள வெற்றி வேட்பாளர் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு ஒளி வாங்கி சின்னத்திலே, மைக் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்திலே தமிழர்களின் குரல் ஒலிக்க செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் ஒளி வாங்கி, நமது சின்னம் மைக்.